உடல் நலத்தை எல்லாமே உங்கள் கையில் வச்சுருக்கும். இந்த உங்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொன்னீங்கன்னா பஞ்சபூத அடிப்படையில் தான் இந்த உடம்பு இயங்குது. அந்த பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கையில் இந்த சுண்டு விரல் வந்து நீர், இது நிலம், இது ஆகாயம், இது காற்று, இது நெருப்பு. இந்த பஞ்சபூதத்தில் தான் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. அண்டம்னா உலகம், பிண்டம்னா உடம்பு. இந்த உடம்புலையும் இந்த பஞ்சபூதத்தில் தான் இயங்குது. இந்த உலகமும் பஞ்சபூதத்தில் தான் இயங்குது. அதில் இந்த பார்த்தீங்கன்னா நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்புன்னு இருக்கிறதுனால இந்த நீரை லைட்டாக சுண்டி விட்டிங்கன்னா போதும், உடம்புல இருக்க எல்லா நீர் சம்மந்தமான பிரச்சனையும் சரியாகும். இது நிலம். நிலம்னா உடம்பு, உடம்புல தசை நார் எலும்பெல்லாம் சேர்ந்தது. இதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உடம்புல இருக்க உறுப்புகள்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். அதாவது தசை நார் பிரச்சனை சரியாகும். இது பார்த்தீங்கன்னா ஆகாயம், உடம்புல இருக்க மெட்டபாலிசம், டோட்டல் பாடிக்கும் மெயின் சுவிட்ச் எதுங்கன்னா இதுதான். இது ஆக்டிவேட் பண்ணாகும். இது வந்து காற்று, அதாவது வாயு சம்பந்தமான பிரச்சனை, வாயு பிரச்சனை, இது பக்கவாதம், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இதெல்லாம் சரி பண்ணிக்கிறோம். இது வந்து மருத்துவ ரீதியாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹார்ட்டுக்கு, இது சிறுகுடல், இது வந்து உடம்பு டோட்டல் பாடிக்கும், இது பெருங்குடல், இது வந்து லங்ஸுக்கு போகிற பாதை. ஏன்னா இது கழுத்துக்கு நேராக வர பாதை. இப்போ இதை வச்சு தான் உடம்பு இயங்கிட்டு இருக்குது. அதனால தான் சொன்னாங்க உங்கள் உடம்புனால உங்கள் உடலில் உங்கள் கைகள்னு சொன்னாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையை வச்சு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இப்படிங்க இந்த 5 விரலில் பார்த்தீங்கன்னா இந்த சூஜோக் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் பார்த்தீங்கன்னா இது 2 கால்கள், இது 2 கை, இது வலது கை, இது இடது கை, இது தலை. இப்போ கையில் வந்து அமைக்க பார்க்குறேன். இவர் வந்து நண்பர் வந்து நடந்துக்கிட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா கையில் அமைக்கினா ஒன்றும் பெருசாக வலி தெரியல. ஆனால் இந்த பாருங்கள், இந்த மோதிர விரல் அமைக்கிறோம்னா இது வலது கால், இது வலது கால் பாதம்.
இது வலிக்குது. இது
இது அமுக்கும் போது பார்த்தீங்கன்னா வலி உயிர் போய் உயிர் வரும், அப்படி ஒரு சத்தம் வரும்.
அது அது எதனால் இப்போ அது மாதிரி வலிக்குது?
அதே பார்த்தீங்கன்னா இதுவும் இது காலில் நீங்கள் காலையில் நடந்தீங்களே, செப்பல் போட்டிங்களே, தப்பாக நினைக்காதீங்க, யாரும் செப்பல் போட்டு பிறந்தோமா?
ஓ,
இல்லையே. விலங்குகள்லாம் எங்கேயும் கால் வலிக்கு போகிறதில்ல. ஏன்னா விலங்குகளுக்கு வந்து செருப்பு போடுறதில்ல, அவங்களுக்கு எந்த இது இயற்கையான போயிட்டுருக்கு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வர்றதில்ல. ஆனால் நம்ம இயற்கைக்கு முரண்பாடா நல்லா யோசிச்சு பாருங்கள், யாரும் செருப்பு போட்டு பிறக்கல. நம்ம தாத்தா முன்னோர்கள்லாம் எப்படி பண்ணாங்க? வேப்ப குச்சியை குடிச்சிட்டு பல்ல விளக்கிட்டு காடு காடு நடந்து போனாங்க. இதுதான் டாக்டர் சொல்லிட்டு இருக்காரு, 5000 ரூபா மருந்து, 500 பீஸா வாங்கிட்டு சொல்கிறாரு, சார் வாக்கிங் போங்கங்கிறாரு. இது கூசாமல் வேற சொல்லுவார், நடந்தால் உங்களுக்கு நல்லது, நடக்கலாம் எங்களுக்கு நல்லது, ஒரு ஜோக்கு வேறு. கடைசியில் இவர் என்ன பண்ணுறாரு, நடையாக நடந்துகிட்டு இருக்காரு ஒவ்வொரு டாக்டர்டையா. நடங்க, அது நமக்கு நல்லது, நடக்கலாம் டாக்டருக்கு நல்லது. யாருக்கு நல்லது பண்ணுற நீங்கள் நடங்க. அது என்னன்னு நம்ம முன்னோர்கள் சுலமாக சொல்லி கொடுத்துருக்காங்க ஒரு விஷயம். எப்படின்னு கேட்டால், நடக்கிறத இப்படியெல்லாம் நடக்க வேண்டாம், அழகாக போய் அரச மரத்தை 21 முறை சுற்று, கோயிலில் போய் 21 முறை பிரகாரம் சுற்றி வாங்க, ரெண்டும் ஒன்று தானேய்யா.
நடந்தா சரி.
நடந்தால் நமக்கு நல்லது, திரும்பவும் சொல்கிறேன், நடக்கலாம் டாக்டருக்கு நல்லது. அதுக்கு நாம் நடையாக நடக்கிறதுக்கு பதிலாக இதை நம்ம இயற்கையான முறை செய்யணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 10 அடி இப்போ உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு, அதுக்குள்ளார கிச்சன், லெட்டின், பாத்ரூம் எல்லாம் வச்சுட்டாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர் நடந்து போனாங்க. அவங்களுக்கு நோய் கிடையாது, சுகர் கிடையாது, பிபி கிடையாது, ஆஸ்மா கிடையாது, யாரும் ஹார்ட் அட்டாக்ல சாவில்லை. ஏன்னா அவங்க இயற்கையான உணவு சாப்பிட்டாங்க, இயற்கையாக நடந்து இயற்கையோட ஒன்றி போயிட்டாங்க. அதுதான் எந்த ஆஸ்பத்திரிக்கும் எந்த மிருகங்களும் போகிறதில்ல. ஏன்னா இயற்கையாக சாப்பிடுது. நம்மளால் பார்த்தீங்கன்னா அவிச்சு பொரிச்சு உரிச்சு எல்லாம் பண்ணி கடைசியில் செதைச்சி உடம்பை வீணாக்கி கடைசியாக குப்பையாக கொண்டு போய் டாக்டர் போனால் அவர் இவர் சம்பாரிச்ச பூரா செலவு பண்ணிட்டு திரும்பியும் கடன் வாங்கி செலவு பண்ணி கடனாளியாக தான் சாவலாம் ஒவ்வொருத்தரும். இன்றைக்கி கடனாளியாக சாவறதுக்கு காரணமே என்ன, மருத்துவ உலகம் தான். ஏன்னா அவர் தப்பாக இவர் பண்ண தப்புக்கு அவர் பிராயச்சித்தம் தர்றாரு, அவ்வளோதான். யாரா தப்பாக நடக்கலை, இவர் தப்பாக பண்ணதுனால உடம்பு இவர் கெடுத்துக்கிட்டார். நீங்கள் சொன்னதெல்லாம் உங்கள் உடம்பு கேட்கும், ஆனால் அது சொல்கிறத நீங்கள் மரியாதையே கேட்கணும். கேட்கலன்னா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, இந்த உடம்பு தன்னுடைய மாற்றிக்குது. நிலைமையை மாற்றினால தான் வந்த வினையை. நோய்ங்கிறது ஒரு கிடையவே கிடையாது, அது ஒரு சின்ன குறை. அந்த குறையை மட்டும் களைஞ்சிட்டு போயிட்டுருந்தீங்கன்னா அது நிறைவாக இருக்கும். நீங்கள் குறைய குறையா பாருங்கள், நிறைவாக நிறையா பாருங்கள்.
ஐயா இந்த விரல் எதுக்கு?
இந்த மாதிரி தான் இது ஆகாயங்கிறது டோட்டல் பாடிக்குமே கண்ட்ரோல்.
இது இதில் பெருசாக வலி தெரியல.
இது வந்து பெருசாக வலி தெரியாது. ஏன்னா இது வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு தான் இந்த இடத்துல பற்றி அமுக்குனா வலி அதிகமாக தெரியும். அதிகமான கிரானிக்காக நோய் இருக்குது பார்த்தீங்களா, பச்சைக்கணக்காக நோய் இருக்குது, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ஆஸ்மா இருக்குது, அல்சர் இருக்குது, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த பெருவிரல் வலிக்கும். இந்த ரெண்டு விரலும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரெண்டு காலுக்கு போகிற நரம்பு, இது கைக்கு போகிற நரம்பு, இது தலைக்கு போகிற நரம்பு. ஓகே, நன்றி, பயன்படுத்துங்க. அதாவது இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம். நம்ம செயற்கையை விட்டோம்னா அப்புறம் மீனா 108 தான், வேறு வழி இல்லை.
ஓகேங்க ஐயா, சூப்பருங்க ஐயா.